வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் தொடர்பான அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவை தவெகவினர் கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுல தவெக கொண்டாடுவதற்கு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க மனு தாக்கல் பண்ணது என்பது உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய கோரிக்கையாக இருந்துச்சு. மனுவிலையும் அதான் குறிப்பிட்டு வாதம் வச்சாங்க. ஆனா இப்போ உச்சநீதிமன்றம் கூடுதலாக சிபிஐயும் சேர்த்து கொடுத்திருக்கிறது. சிபிஐ யாருடைய கைப்பாவை அப்படின்னு சொல்லி விஜய் ஏற்கனவே தெள்ள தெளிவாக அவங்களோட தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் சொல்லியிருக்கிறார். அப்படின்றப்போ இந்த வழக்கில் விஜய் மட்டுமல்லாது விஜயை ஆட்டுவிப்பதற்காக பாஜகவும் சேர்ந்தே வந்திருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. முதல்ல இந்த வழக்குல கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். இனிமே இந்த வழக்கு இன்னமும் இருக்கதான் செய்யுது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தீர்ப்பு கொடுப்பதற்கு கொஞ்சம் மணி நேரத்திற்கு முன்னாடியே கரூருடைய மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து 2 பேர் உச்ச நீதிமன்றத்தை காணொலி வாயிலாக ஆஜரானாங்க. நாங்க சிபிஐ மனு போடவே இல்லை, எங்களுடைய பெயர்கள்ல போலியாக மனுக்களை போட்டிருக்கிறாங்க அப்படின்றத மிக தெளிவாக உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்ட உடைச்சிட்டாங்க. இதை கேட்ட நீதிபதி அவர்களுமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இது குறித்து விசாரிக்கணும், விசாரித்து முறைகேடு நடந்தது என்பது தெரிந்தால் அதற்குரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப திமுக சார்பாக ஆஜரான வில்சன் அவர்களும் அதை குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த விஷயத்துல உச்ச நீதிமன்றத்தை ஏமாத்துனது உறுதியாகிறது அப்படின்னா இந்த தீர்ப்பே ரத்தாகணும் அப்படின்ற அந்த பார்வையுமே அவர் வைப்பதை பார்க்க முடியுது. அப்ப தன்னுடைய தீர்ப்பில் மிக தெளிவாக நீதிபதி அவர்கள் இதை குறிப்பிட்டு சொல்லும் போது, அது இன்டர்ம் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐக்கு ஒதுக்குனதை சொல்லும் போது, இதற்கு பின்னணியில் நடக்கக்கூடிய விசாரணையில் கண்டிப்பாக பிஜேபி அதிமுக மாட்டும் போது தவெகவுக்கும் அதுல நெருக்கடி என்பது உருவாகும். ஏன்னா இப்போ என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஒரு அஸ்ரா கர்க் அப்படின்ற அந்த அதிகாரியிடமிருந்து தப்பி அஜய் ரோஸ்தோகி அப்படின்ற அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி கிட்ட விஜய் சிக்கிட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நேர்மையான விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்றதான் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எதிர்பார்த்தது. அஸ்ரா கர்க் யார், அவர் நேர்மையான அதிகாரி அப்படின்றது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். தற்போது உச்ச நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய இந்த குழுவுடைய தலைமையாக இருக்கக்கூடிய அஜய் ரோஸ்தோகி இவருமே மிக நேர்மையான ஒரு நீதிபதி. அதாவது எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கக்கூடிய வழக்குல வெறுமன அரசியல் கட்சியினர் ஆளுங்கட்சியினர் மட்டுமே நியமிக்க கூடாது, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுமே அந்த குழுவில் இருக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க தெரியுமா? PM, எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி 3 பேரும் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணணும் அப்படின்ற அந்த தீர்ப்பை கொடுத்த அந்த நீதிபதி குழுவுல இவரும் ஒருவர். அதே போல ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பை கொடுத்ததுல இவரும் ஒரு நபர். இவருடைய வழக்குகள் அத்தனையுமே மிக நேர்மையாக சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். அப்போ இப்போ சிபிஐ மூலமாக பிஜேபி தவெகவை கையகப்படுத்த நினைத்தாலும் கூட, ஒருவேளை வந்து சிபிஐ இந்த போலியாக மனு வாங்கியவர்கள் மீது எஃப்ஐஆர் போட மறுத்தாலும் கூட அஜய் ரோஸ்தோகி அதை விட மாட்டார். கண்டிப்பாக அவருடைய பார்வையில தான் சிபிஐ இருக்கும். வெறுமனே சிபிஐக்கு மட்டுமே இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் நியமிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், தீர்ப்பு கொடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபியுடைய முழுமையான பிடிக்கு விஜயும் விஜயுடைய கட்சியும் போயிருக்கும். ஆனா இப்போ நேர்மையான நீதிபதி தலைமையில தான் சிபிஐ எங்க போகுது அப்படின்றப்போ, சிபிஐ என்னதான் அரசியல் சூழ்ச்சிக்காக அரசியல் காரணங்களுக்காக முன்னாடி சொன்ன ஒரு நீதிபதியை சொல்லியிருக்கிறாரு கேஜ் பேரட் அப்படின்னு சொல்லிட்டு, அது போன்ற முடிவுகளை அவங்க எடுக்க நினைத்தாலும் கூட இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி எடுக்க விட மாட்டார் அப்படின்றது முதல் பார்வையா வச்சுக்கிறேன். அதாவது அஸ்ரா கர்க்கிடமிருந்து தப்பி அஜய் ரோஸ்தோகிட்டிடம் சிக்கிவிட்டார் அப்படின்றது விஜய் அப்படின்றது பார்வை. இதுல தமிழ்நாடு அரசுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு, எங்களுடைய கட்சிக்கு கிடைத்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனால இருந்து தவெக கட்சியினர் வரைக்கும் பேசுவதையும் எழுதுவதையும் பார்க்க முடியுது. இதுல தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் சிபிஐ வேணாம் அப்படின்னா அவங்க தமிழ்நாடு மாநில போலீஸ் தான் விசாரிக்கணும், மாநில சுயாட்சின்ற அடிப்படையில் சிபிஐ வந்து எதிர்ப்பாங்க. நாளைக்கே விஜய் முதலமைச்சர் ஆனா கூட சிபிஐ வேண்டாம் என்றுதான் அவர் சொல்லணும், சொல்லிதான் ஆகணும். அந்த பொறுப்புக்கு அப்படிதான் அவர் வந்து பதில் கொடுக்கணும். இந்த ஆங்கிள் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு இந்த கேஸே வந்து எதிர்த்தாங்க. இந்த நீதிபதி அவர்கள் இன்னைக்கு தீர்ப்பை கொடுத்த நீதிபதி அவர்கள் எதன் அடிப்படையில் தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, உயர் நீதிமன்ற நீதிபதி கிட்ட எஸ்ஓபி கேட்டு, அதாவது அரசியல் கட்சியினர் நடத்தக்கூடிய பொலிட்டிக்கல் ரேலிக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு ஒரு கட்டுப்பாடுகளை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்ட வழக்குல ஏன் சம்பந்தம் இல்லாம எஸ்ஐடியை நீங்க நியமனம் பண்ணிருக்கிறீங்க அப்படின்றதை சுட்டி காட்டி தான் அந்த எஸ்ஐடியை நிறுத்திவிட்டு புதிதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில ஒரு எஸ்ஐடி அமைச்சிருக்கிறாங்க. அது கீழே சிபிஐ செயல்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இது கோர்ட் வந்து இன்னொரு கோர்ட்டோட ப்ரொசீஜரை கேள்வி கேட்குது, ஏன் நீங்க ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாம இப்படி அமைச்சீங்க அப்படின்னு சொல்லி. இதுல தமிழ்நாடு அரசுக்கு சம்மந்தமே இல்லை. ஒருவேளை இந்த வழக்குல தமிழ்நாடு அரசு சரியாகவே விசாரிக்கவே இல்லை, தமிழ்நாடு அரசு மீது தப்பு இருக்குன்னு உச்சநீதிமன்றம் ஏதேனும் ஒரு இடத்தில் கருதி இருந்தால் கூட தமிழ்நாடு அரசுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை இந்த தீர்ப்புல ஒரு வரியாவது சேர்த்திருப்பாங்க. ஆனா தமிழ்நாடு அரசை பாராட்டி தான் இந்த தீர்ப்புல இருக்கு. என்னவாக இருக்கு? ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு நபர் கமிட்டி அமைச்சிருக்கிறாரு. அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழுவை அமைச்சு விசாரணை போயிட்டு இருக்கும் போதே எந்த அடிப்படையில் எஸ்ஐடியை நீங்க அமைச்சீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதியை நோக்கி தான் கேட்கிறார் உச்சநீதிமன்ற நீதிபதி. அப்போ அருணா ஜெகதீசனுடைய குழுவை சரின்றார். அது மட்டுமல்ல, இப்ப எஸ்ஐடியை கலைச்சிருக்கிறாங்கல்ல, நீதிபதி நியமித்த எஸ்ஐடி. நான் திரும்பவும் அழுத்தி சொல்வதற்கான காரணம், அது முதலமைச்சர் நியமித்த எஸ்ஐடி கிடையாது, நீதிபதி நியமித்த எஸ்ஐடி. அந்த நீதிபதி நியமித்த எஸ்ஐடியை கலைத்ததை போல அருணா ஜெகதீசனுடைய குழுவையும் கலைச்சாரா? இல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, அந்த தீர்ப்புல மிக தெளிவாக சொல்றாரு, எஸ்ஐடி இது நாள் வரைக்கும் விசாரிச்ச அந்த டாக்குமெண்ட், அந்த ஃபைல் எல்லாத்தையுமே சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்கன்றாரு.
அதாவது சிபிஐ இந்த வழக்கை முழுமையாக முதல்ல இருந்து விசாரிக்க போகிறது, எஸ்ஐடி அமைச்சதே செல்லாதுன்னு சொல்லல, எஸ்ஐடி விசாரணை இதுவரைக்கும் நடந்தது எதுவுமே செல்லாதுன்னு சொல்லல. அப்படி சொல்லி இருந்தால் தமிழ்நாடு போலீஸ் முறையாக அதை விசாரிக்கல, தமிழ்நாடு போலீஸ் எதையுமே நேர்மையாக விசாரிக்கல, அந்த விசாரணையே செல்லாதுன்ற பொருளா இருக்கும். ஆனா நீதிபதி மிக தெளிவாக என்ன சொல்றார், இதனால் வரைக்கும் விசாரிச்ச அந்த ஃபைல நீங்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க அப்படின்றார். அப்ப எஸ்ஐடி உடைய விசாரணையின் மீது, அந்த நேர்மை தன்மையின் மீதும் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கேள்வி எழுப்பவே இல்லை. அப்ப எந்த வகையிலுமே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இந்த விஷயம் இல்லவே இல்லை. ஆனா தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இவங்க ஏன் கான்ஸ்பிரசி தியரி தொடர்ச்சியாக கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியல. தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் நாகரிகமான அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார், ப்ரொசீஜர் படி போகிறார். அவர் வந்து ஏன் விஜய் மேல எஃப்ஐஆரே போடல அப்படின்ற கேள்வி எல்லாம் ஒட்டுமொத்த மூத்த பத்திரிகையாளர் இருந்து பல பேர் எழுப்புனாங்க. விஜயே இந்த வழக்குல கைது பண்ணணும்னாங்க, ஆனா யாருமே கைது செய்யப்படல. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கைதே செய்யாமல் இருந்த போதும் அவர்கிட்ட இருந்து நான் தப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் பிஜேபி கிட்டையும் நேர்மையான ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி கிட்டையும் தவெக தரப்பு சிக்கிட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் இதை சிக்கிட்டாங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, இது அரசியல் ரீதியான நான் வழக்கா பார்க்கல. இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு மிக முக்கியமான முதல் காரணமே விஜயாக தான் நான் பார்க்கிறேன். இந்த உயிரிழந்த இந்த மக்களுக்கு நீதி என்பது கிடைக்க வேண்டும். அது அஸ்ராக்கருக்கு விசாரிச்சு கிடைச்சாலும் ஓகே தான், இல்ல அஜய் ரோஸ்தோகி விசாரிச்சு கிடைச்சாலும் எனக்கு ஓகே தான். நீதி என்பது கண்டிப்பாக அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும். விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல ஆரம்பத்திலிருந்து அவர் தன்னை தற்காத்துக் கொள்ளதான் இந்த நீதிமன்றத்தை நாடினாரே தவிர 41 உயிர்களுக்கு நீதி வேண்டும் என்று அவர் ஒரு இடத்தில் கூட அவர் வந்து அந்த வாதத்தை கூட வைக்கல. அவருடைய சார்பாக ஆஜரான கோபால் சுப்பிரமணியம் அவர்களோ CA Sundaram அவர்களோ ஒரு வாதம் கூட வைக்கல. உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதி சொன்ன அந்த ரிமார்க்ஸ் எல்லாம் நீக்கணும், உயர் நீதிமன்றம் அமைத்த அந்த SIT நீக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. அவருடைய கோரிக்கை வேண்டுமானால் நிறைவேற்றலாம், வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா அந்த 41 உயிர்களுக்கு இது எதனால பயனாகுதா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு பயனும் இல்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
இல்லை, இப்போ இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க போகுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக டிவிகே பிஜேபியிடம் சிக்கிக்கொண்டது, இல்லை பிஜேபி வந்து டிவிகேவை கையில் எடுத்துட்டாங்க, அமித்ஷா கையில் விஜய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்னு தவெகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியாக இருந்து பல வழக்குகளை சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. கலைஞர் தொடங்கி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருமே கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் தரப்புல இருந்து கேட்காத ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க, அதுக்கு நேரடியாக தவெக பொறுப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஃபேக் நரேட்டிவை செட் பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு டிவிகே தரப்புல வைக்கப்படுது.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சிபிஐ கேட்டோமா? சிபிஐ கேட்டது வேற ஆட்கள், நாங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில தான் விசாரணை கேட்டோம். அப்ப எதுக்கு எங்க கிட்ட சிபிஐ நாங்க கேட்டதா எங்க தலையில கட்டுறீங்கன்னு சொல்றாங்க. அதானே? ஆனா இந்த சிபிஐ கேட்ட போது ஏன் அதை அப்ஜெக்ட் பண்ணாம இருந்தாங்க? இந்த சிபிஐ போலி மனு தாக்கல் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் வந்த உடனேயே இவங்க 3 பேருக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு அந்த உச்ச நீதிமன்றத்துல வாக்குமூலத்தை கொடுக்கக்கூடிய தவெக இவர்கள் மனு போடும் போதே ஏன் அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணல? எங்களுடைய நோக்கம் இது மட்டும்தான், எங்களுக்கு சிபிஐ வேண்டாம், இது மட்டும்தான் வேண்டும் என்று வாதத்தை கூட ஏன் வைக்கவே இல்லை? அப்போ இப்போ வந்துட்டு சிபிஐ நாங்கள் வரவேற்கிறோம் என்ற ஒரு ரிசல்ட்டை ஆதவ் அர்ஜுனா கொடுக்குறாரா இல்லையா? உச்ச நீதிமன்றத்துடைய வாயிலேயே பிரஸ் மீட்ல நாங்க கேட்டது எங்களுக்கு கிடைச்சிருக்கு, கூடுதலாக சிபிஐ கிடைச்சிருக்கு, இந்த தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம்னு சொல்றாரா இல்லையா? ஏன் வரவேற்கிறீங்க? சிபிஐ கேட்காத நீங்களே ஏன் வரவேற்கிறீங்க அப்படின்ற ஃபர்ஸ்ட் கேள்வியை நான் கேட்கிறேன். இரண்டாவது கேள்வி நீங்க கேட்டீங்க, சிபிஐ வந்தாலே உடனே பாஜகவுடைய கூட்டா, அப்போ முதலமைச்சர்ல இருந்து பல பேர் கேட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. சிபிஐ அப்படின்றது இதற்கு முன்னாடி கேஜ்டு பேரட் தான். அது காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சியா இருந்தாலும் சரி, யார் ஆட்சி காலத்துக்கு வந்தாலுமே சிபிஐ வைத்து மிரட்டி கேஸ் போடக்கூடியதை நம்ம காலம் காலமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா நிலைமை 2014க்கு முன்பு பின்பு அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அரசியல் என்பதே ஒன்றிய ஏஜென்சிகள் அத்தனையுமே பாத்தீங்க அப்படின்னா 2014க்கு முன்பு 14க்கு பின்பு அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கலாம். நீங்க இடி என்பது 2014க்கு முன்பு இருக்கதான் செஞ்சுச்சு, 2014க்கு பின்புதான் இடி என்பது மிகப்பெரிய பேசுபொருளா மாறுச்சு. அதை எப்படி எந்த அரசு பயன்படுத்துறாங்க அப்படின்றதான் பார்க்கணும். மோடி, அமித்ஷா இந்த ஒன்றிய ஏஜென்சிகளை வைத்து எப்படியெல்லாம் எதிர்கட்சிகளை முடக்குகிறார்கள், அவங்கள கட்சியிலிருந்து பாஜக கட்சிக்கும் அல்லது பாஜகவுடைய கூட்டணி கட்சிக்கும் வர வைப்பது எப்படி அப்படின்றத பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அஜித் பவார் அவர் மீது சிபிஐ கேஸ் தானே இருந்துச்சு. எப்படி இன்னைக்கு வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்து போனாரு? ஹிமந்த பிஸ்வா சர்மா பாஜகவுடைய முதலமைச்சராக அசாமுடைய முதலமைச்சராக இருக்கிற அவர் மீது சிபிஐ கேஸ் தான் இருந்துச்சு. மகாராஷ்டிராவுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர் மீதும் சிபிஐ கேஸ் தான் இருந்துச்சு. இன்னைக்கு பாஜக வந்து சேர்ந்துட்டாரு. இப்படி ஏகப்பட்ட நபர்களை சிபிஐ கேஸ் மூலமாக பாஜக மிரட்டி ஒடுக்கி இருக்கிறது. ஏன் இடி வைத்து செந்தில் பாலாஜி அவர்களை மிரட்டி பாஜக கட்சியில் நீ சேர வேண்டும் என்று எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி கோர்ட்டே செந்தில் பாலாஜி வாக்குமூலம் கொடுத்தாரா இல்லையா? அப்போ இந்த இடி, சிபிஐ போன்ற அமைப்புகள் எப்படிப்பட்ட அமைப்புகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். சிபிஐ தானே விஜயபாஸ்கர் விசாரிக்கிறது குட்கா வழக்குல என்ன நடந்துருச்சு? விஜயபாஸ்கர் உள்ள போயிட்டாரா? எவ்வளவு ஆண்டு காலமாக அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இயல்பாகவே சிபிஐ என்பது பாஜகவுடைய அடிமை என்பதுதான் எல்லாருக்குமே தெரியும். அதை விஜயும் சொன்னாரா இல்லையா? உங்களுடைய மடப்புரம் அஜித்குமார் வழக்குல விஜய் அவர்கள் சிபிஐ என்பது RSS பாஜக கைப்பாவை, கோர்ட் அமைச்ச SITயை தான் நாங்கள் கேட்டோம், நாங்கள் விரும்புகிறோம், அதுதான் விசாரிக்கணும், ஏன் நீங்க சிபிஐக்கு பின்னாடி ஒளியிறீங்கன்னு கேட்டாரா இல்லையா? அப்போ இன்னைக்கு கோர்ட்டுடைய எஸ்ஐடி விஜய் கசக்குது. ஆனா மடப்புரம் அஜித்குமார் வழக்குல மட்டும் கோர்ட் அமைச்ச எஸ்ஐடி வந்து விரும்பினார். ஏன்? அப்போ தமிழ்நாடு போலீஸ் அதுல குற்றவாளியே தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க போகுது அப்படின்றதுக்கு அப்போதுதான் விஜய் வந்து அதிகமான எதிர்ப்புகளை கொடுத்திருக்கணும். ஆனா இப்ப தமிழ்நாடு காவல்துறை வந்து குற்றவாளி கிடையாது, குற்றவாளி கூண்டில் இருப்பது நீங்க. அப்போ குற்றவாளி கூண்டில் நீங்கள் இருப்பதால் இப்போ வந்துட்டு தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க கூடாது, தமிழ்நாடு அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறீங்க? அப்போ இங்க சிபிஐ ஒரு பக்கம் ரெண்டு விஷயம் இருக்குதுல. நீங்க அதான் முன்னாடியே சொன்னேன் முதல் கேள்வியிலேயே, சிபிஐ மட்டும் இந்த தீர்ப்புல கொடுத்திருந்தாங்க அப்படின்னா பிஜேபி எந்த அளவுக்கு விஜயை நசுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நசுக்கும். ஆனா இப்பவும் வந்து விட்டு போகல. இந்த கேஸை தாண்டி சிபிஐ சில ஃபைல்களை விஜய் விஷயத்துல கையில் எடுக்க தான் போறாங்க, மிரட்ட தான் போறாங்க. அவங்க வந்து மிரட்டலுக்கு பயன்படுத்தக்கூடிய அமைப்பாக தான் அந்த சிபிஐ இருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்றத அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி நேர்மையாக இருப்பதனால அவர்கிட்ட சிபிஐ நேர்மையாக எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுக்கலாம். ஆனா இது போக வேற என்ன விஷயங்களை எல்லாம் விஜய் சிக்கியிருக்கிறார் அப்படின்றத சிபிஐ நோட்டம் இடுவாங்க. அந்த கேள்விகளை விஜயிடம் வைப்பாங்க. காலம் காலமாக எல்லா அரசியல்வாதிகளையும் எப்படி மிரட்டினார்களோ அதே போல விஜயை மிரட்டுவாங்க. அவங்களாவது பல தேர்தலை சந்திச்சவங்க, அரசியல் என்றால் என்ன என்று தெரிந்தவங்க. இவங்க இப்பதான் அரசியலுக்கே வர்றாங்க அப்படின்றப்போ இதை இந்த பிரஷரை எல்லாம் விஜய் எப்படி தாங்க போகிறார் அப்படின்னே தெரியல. ஒரே ஒரு கேஸ், கரூர் கேஸ், இதுக்கே எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுட்டாங்க. யாருமே இல்லை. யாருமே இல்லாம தன்னுடைய கொள்கை தலைவரான காமராஜர் அவர்களுக்கு கூட ஒரு இரங்கல் செய்தியை அக்டோபர் 2ஆம் தேதி கொடுக்க முடியல. அவருடைய புகைப்படத்துக்கு கூட மாலை போட முடியல. அந்த அளவுக்கு நிராயுதபாணியாக விஜய் தனித்து விடப்பட்டார். அப்படி ஒரு சாதாரண மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேஸுக்கே இவ்வளவு தூரம் அஞ்சக்கூடிய விஜய் ஒன்றிய அரசுடைய ஏஜென்சி எல்லாம் எப்படி தாங்குவார் அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான்.
ஆதவ் அர்ஜுனாவை இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல சொல்றாரு, அந்த துயர சம்பவம் நடந்த பிறகு நாங்கள் எங்கும் ஓடி போய் ஒளியலை, அந்த கரூர் மாவட்ட எல்லையில தான் காத்திருந்தோம். நான், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள்லாம் இருந்தோம். காவல்துறை தான் எங்ககிட்ட நீங்க வராதீங்க, வந்தா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னு சொல்லி அனுப்புனாங்க. இதுல சந்தேகம் இருந்தா எங்களுடைய மொபைல் டவர் சிக்னல்லாம் செக் பண்ணிக்கலாம்னு சொல்றாரு.
கரூர் மாவட்ட எல்லையில நின்னீங்கல்ல, ஏன் வந்து எல்லையில இருந்து டெல்லிக்கு ஓடுனீங்க? ஏன் 12 நாட்கள் டெல்லியிலேயே பதுங்கி இருந்தீங்க? கரூர் எல்லையிலே இருந்திருக்கலாம்ல. அட்லீஸ்ட் உங்க விஜய் கரூர்ல இருந்தாதான் பிரச்சனை பெருசாகும், நீங்க வராதீங்கன்னு காவல்துறையே சொன்னாங்கன்னே வச்சுக்கிறோமே, திருச்சியில ரூம் போட்டு தங்கி இருக்கலாம்ல.
அங்கிருந்து தங்கிட்டு உடனடியாக மதியழகனை அனுப்பி வச்சிருக்கலாம்ல, தொண்டர்களை வந்து அனுப்பி வச்சு ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லவே இல்லை? அப்ப இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்தவுடன் வாயை திறக்கிறாருல ஆதவ் அர்ஜுனா. இதே ஆதவ அர்ஜுனால உத்தரகண்டுக்கு போகும்போது பத்திரிகையாளர் குறுக்கிட்டு கேள்வி கேட்டாங்களா இல்லையா? அப்ப கரூர் போலீஸ் தான் எங்களை வந்துட்டு அங்க இருந்து அப்புறப்படுத்துனாங்க, தப்பி ஓடலன்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தவே இல்லை? ஆதவ் அர்ஜுனா வீட்டுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் அனைவரும் போகும்போது வாங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, கரூர் போலீஸ் தான் எங்களை வந்து அனுப்பி விட்டாங்க, நாங்க மாவட்ட எல்லையில தான் இருந்தோம், ஏன்னா எங்க டவரை செக் பண்ணி பாருங்கன்னு ஏன் சொல்லவே இல்லை? 3 நாளைக்கு பின்னாடி விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டார். சிஎம் சார் என்ன வேண்டுமானாலும் பழிவாங்க, என்னுடைய தொண்டர்களை பழிவாங்கதான் சொன்னாரா இல்லையா? அப்போ வீடியோ வெளியிட்டு சிஎம் மீது குற்றச்சாட்டு வைத்த அதே விஜய், நான் கரூருக்கு வர வேண்டியவன், என்னை தடுத்து நிறுத்ததே கரூர் போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி ஏன் குற்றச்சாட்டு வைக்கவே இல்லை? உங்களை சந்திக்க விடாம பண்ணதே இந்த தமிழ்நாடு அரசு தான்ற குற்றச்சாட்டை ஏன் வைக்கல? சரி, அன்னைக்குதான் பிரச்சனை, கரூர் எல்லையிலே இருந்துட்டீங்க, மறுநாள் வந்திருக்க வேண்டியதுதானே? விஜய் விட்டுருங்க, அவர் வரமாட்டாரு வீட்டை விட்டு. ஆதவ் அர்ஜுனா போயிருக்கலாம்ல, புஸ்ஸி ஆனந்த் போயிருக்கலாம்ல, நிர்மல்குமார் போயிருக்கலாம்ல. நீங்க வந்து தப்பி மட்டும் ஓடல, தலைமறைவாயிட்டீங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போய் தலைமறைவானார், புஸ்ஸி ஆனந்த் ராமேஸ்வரம் நடுக்கடல்ல போய் தலைமறைவானார், சிடிஆர் நிர்மல்குமார் எங்க இருக்காருன்னே தெரியல, விஜய் வீட்டுக்குள்ள போய் பதுங்கிட்டாரு, மதியழகனும் ஒளிஞ்சிருந்தாரு, கடைசியில அவரும் சிக்கிட்டாரு. எல்லாருமே தலைமறைவானதற்கான காரணம் என்ன? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்போ நீங்கள் கரூர் போலீஸ் சொல்லிதான் அங்க இருந்து கிளம்புனீங்க, எங்களை பார்க்க விடலன்னு சொல்றீங்கல்ல. இப்போ அந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் ஆயிருச்சு, 16 நாளுக்கு மேல நம்ம கடந்து வந்துட்டோம். இந்த 16 நாட்களுக்கு பிறகு இப்ப அவங்க வீட்டுல அங்க இருக்கக்கூடிய பதற்றமான சூழல் இருக்கா? இல்ல. அந்த இறந்தவர்களுடைய வீட்டுல அந்த இறந்தவர்களும் இல்ல, அவங்கள உறவினர்களும் இல்ல, யாருமே இல்லாத ஒரு சோகத்தை மட்டுமே எதிர்க்கக்கூடிய வீடாக தான் அவங்க வீடு இருக்கும். அந்த வீட்டுல போய் பார்ப்பதற்கே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்கள போய் பார்ப்பதற்கே நான் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன், திருமண மண்டபத்துலதான் அவங்கள பார்ப்பேன், நான் போற வழியில எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது எனக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், மண்டபத்துல ஒரே என்ட்ரி ஒரே எக்ஸிட் தான் இருக்கணும், பல மல்டிபிள் என்ட்ரி எக்ஸிட்லாம் இருக்கக்கூடாது, நாங்க சிலருக்கு ஐடி கார்டு கொடுப்போம், அந்த ஐடி கார்டை போலீஸ் செக் போஸ்ட் அமைச்சு செக் பண்ணி தான் உள்ளே விடணும், சுத்தி 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் யாருமே எங்க பக்கத்திலே வந்துடக்கூடாது, எல்லா கண்ட்ரோலையும் நீங்க எடுத்து ஜீரோ டாலரன்ஸ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது வந்து அதுவும் BNSS 148 பிரிவை பயன்படுத்துங்கன்றாங்க. விஜய் டிஜிபிக்கும் ஹோம் செக்ரட்டரிக்கும் அனுப்பிய அந்த மனுவுல இந்த வார்த்தை இருக்கு. அப்போ இந்த பிரிவு என்ன சொல்லுது? சட்டவிரோத கூட்டம் அப்படின்னு சொல்லுது. சட்டவிரோதமாக கூடுவதை இந்த பிரிவை பயன்படுத்தி காவல்துறை தடியடி நடத்தி கலைப்பதற்கான அதிகாரம் காவல்துறை கிட்ட இருக்கு. ஆனா அரசியல் ரீதியான கூட்டத்தை இந்த பிரிவை பயன்படுத்தி கலைக்கணும்ன்ற அதிகாரம் சட்டத்திலேயே இல்லை. போலீஸ்லாம் இன்னைக்கு விழிபிதுங்கி போய் நிக்கிறாங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம. இந்த பிரிவை நான் எப்படி பயன்படுத்த முடியும் அரசியல் கூட்டத்துக்குன்னு. அப்ப இந்த பிரிவை பயன்படுத்த சொல்வதன் மூலமாக விஜய் என்ன சொல்றாரு, தன்னுடைய ரசிகர்களையே அவர் சட்டவிரோத கூட்டம் சொல்றாரா இல்லையா? அப்போ நான் எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா, அப்ப இந்த அளவுக்கு எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் இழந்து நிற்கிற அந்த குடும்பத்தை பார்ப்பதற்கே இவ்வளவு கண்டிஷனை போடக்கூடிய விஜய் அன்னைக்கு சூழ்நிலையில எவ்வளவு பதற்றமா இருந்திருக்கும். அந்த வேனை விட்டு அவர் இறங்கல, ஓகே. அந்த வேனை விட்டு இறங்கி நான் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா எனக்கு இந்தந்த கட்டுப்பாடுகள் போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா இல்லையா? ஒண்ணுமே இல்லாததுக்கே கட்டுப்பாடு போடக்கூடிய விஜய் அதை பண்ணிருப்பாரா இல்லையா? கரூர் எல்லையில நான் நிக்கிறேன், மீண்டும் வரணும்னா எனக்கு எப்படிப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லியிருப்பாரா இல்லையா? அப்போ அவர் விதிச்ச அந்த கட்டுப்பாடு விஜய் எந்தவித அறிவுறுத்தலுமே இல்லாம தானாக தான் தப்பி ஓடினார் அப்படின்றது புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? சரிங்க, போலீஸே இப்படி வந்து கரூர் போலீஸ் தான் அப்படி பண்ணது, நிர்பந்தம் பண்ணி தெளிவாக எல்லாரையும் வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிறோமே. ஒய் பிரிவு என்ன சொல்லுச்சு? விஜய்க்கு ஒய் பிரிவு இருக்கா இல்லையா? அந்த ஒய் பிரிவு படை விஜய்க்கு அந்த நேரத்துல சொன்ன அறிவுரை என்ன? அதை மட்டும் ஏன் ஆதவ் அர்ஜுனா சொல்லவே மாட்டுறாரு? ஏன் விஜய் அதை சொல்லவே மாட்டுறாரு? அவங்க சொன்ன அந்த அறிவுரை என்ன பாஜகவும் சொல்ல மாட்டேங்குது. பாஜக அரசு தானே அவங்களை அனுப்பி வச்சது. அவ பாஜகவாவது அவங்க கிட்ட ரிப்போர்ட் கேட்டு என்ன நடந்துச்சு அப்படின்ற ரிப்போர்ட்டை ஒன்றிய அரசு வெளியிட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. ஒய் பிரிவு அந்த கரூர் சம்பவம் நடக்கும் போது நீங்க இந்த இடத்துல இருக்காங்க வெளியேறுங்கன்னு சொல்லுச்சா அப்படின்றத விஜய் சொல்ல மாட்டார், ஆதவ் அர்ஜுனா சொல்ல மாட்டார். அப்படின்றப்போ தமிழ்நாடு அரசை மட்டுமே திட்டமிட்டு இவங்க குறை சொல்றாங்க இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? இது மட்டும் இல்ல, இவர் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாரு, அந்த வேலுச்சாமிபுரம் அப்படின்ற அந்த பகுதியவே வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்றத தலைமை நீதிபதி கிட்ட போய் சொல்ல போறேன் அப்படின்றாரு. இதை ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாங்களா இல்ல அவங்க லெட்டர் பேட்லயே என்ன இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதே புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணும் போது என்ன சொல்லியிருந்தார், எங்களுக்கு இந்த இடத்தை கொடுக்கும் போது, அதாவது ஏன் இந்த இடத்தை நீங்க தான் கேட்டது, ஏன் ஏத்துக்கிட்டீங்க எல்லாம், இப்ப மட்டும் ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது புஸ்ஸி ஆனந்த் தரப்பு என்ன வாதம் வச்சாங்கன்னா, நீதிமன்றத்திற்கே வெடிகுண்டு மிரட்டல் வந்துச்சு, அதுக்கு பயந்துகிட்டு தான் நாங்க நீதிமன்றத்துல இந்த விஷயத்தை எடுத்து வைக்கவே இல்லை, முறையிடவே இல்லை, இந்த இடமே போதும்னு சொல்லி ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாதம் வைக்கிறாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, எங்க கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி இந்த இடத்த இது பண்ணிட்டோம் அப்படின்றாரு. அவங்க ஏத்துக்கிட்டாங்க, புஸ்ஸி ஆனந்த் அந்த இடத்தை ஏற்றுக்கொண்டார், ஏற்றுக்கொண்டு அதை வரவேற்று இந்த இடத்துலதான் பேச போறார், இத்தனை மணிக்கு பேச போகிறார் என்றெல்லாம் மீடியால அவர் பேசின செய்தி இருக்கா இல்லையா? இருந்தும் கூட ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவதன் மூலமாக எவ்வளவு பெரிய பொய்யை இவர் சொல்றாரு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த அஜய் ரோஸ் தோஹி அவர்களுடைய தலைமையில இந்த சிபிஐ விசாரணை என்பது இதுல சிக்க போவதெல்லாம் யாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஜய் வந்து கண்டிப்பாக சிக்குவார். கரூர் சம்பவத்தின் போது அவர் எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றது கண்டிப்பாக கேள்விக்குறியாகும்.
அப்புறம் அந்த கேரவன், அவர் பயன்படுத்தின அந்த கேரவன்ல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கண்டிப்பாக பறிமுதல் பண்ணுவாங்க. இங்க எஸ்ஐடி கூட அதை பறிமுதல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக சிபிஐ, பாஜக அந்த கேரவனை எடுத்து அதிலிருந்து விஜயை மிரட்டுவதற்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்றதுக்காக கண்டிப்பா அதை பறிமுதல் பண்ணிடுவாங்க. இன்னொரு விஷயம், போலியா கையெழுத்து வாங்கினது. இது சிபிஐ விசாரிப்பதை தாண்டி கோர்ட்லேயே வாதமா நடக்க போகுது. கோர்ட்லேயே வந்து திமுக அரசு அந்த நபர்களை, இன்னைக்கு காணொலியால் ஆஜரான நபர்களை நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி என்ன நடந்துச்சு அப்படின்றத அவங்க வாக்கு மூலமாகவே நீதிபதி கிட்ட பேச வைப்பாங்க. அப்போ ஒண்ணு தீர்ப்பு மாறலாம், அப்படி இல்லைன்னா சிபிஐக்கு சில கெடுபிடிகளை இந்த நீதிமன்றம் கொடுக்கலாம். அந்த மிஸ்டேக்கை உச்சநீதிமன்றத்தை ஏமாத்தின அந்த அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அரெஸ்ட் ஆகலாம். அவர் அரெஸ்ட் ஆனா கண்டிப்பாக மாவட்ட செயலராக கூடிய விஜயபாஸ்கரை கைகாட்டதான் செய்வாரு. அது விஜயபாஸ்கரை நோக்கி போகும். இதையெல்லாம் விட விஜயபாஸ்கருக்கு இதுல இன்னொரு பங்கும் இருக்கு. கரூர் விஜயபாஸ்கருக்கு. அதாவது இந்த பிரபாகரன் பாதிக்கப்பட்டதுல 3 பேர் மனு போட்டாங்க. அதுல 2 பேர் இப்ப நான் மனுவே போடலன்ட்டாங்க. மூன்றாவது நபரான பிரபாகரனுக்கும் சரி, அதே போல இந்த செல்வராஜ், மனைவியை இழந்த கணவராக இருக்கக்கூடிய செல்வராஜுக்கும் சரி, இந்த வழக்கை போடுவதற்கான வக்காலத்து நாமாவை கையெழுத்து போட்டு கொடுத்ததே அதிமுகவுடைய எம்ஜிஆர் மன்ற நிர்வாகி இருக்கக்கூடிய கரிகாலன் தான். அவர் அட்வொகேட்டு. அவரு தான். அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில, எல்லாரும் வந்து என்னைய வந்து கேஸ் நாங்க போட போறோம், எனக்கு அந்த வக்காலத்தை நம்ம கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால கொடுத்தேன்றாரு. ஆனா செல்வராஜ் என்ன சொல்லியிருக்கிறாரு, எனக்கே தெரியாம கையெழுத்து வாங்கிட்டாங்கன்றாரு. அப்ப கரிகாலனும் இந்த விஷயத்துல மாட்டுவாரு. அவர் மாட்டினாலும் விஜயபாஸ்கருக்கு அது பிரச்சனையா மாறும். ஒட்டுமொத்தமாக தவெகவும் அதிமுகவும் இதுல வெளிப்படையாக மாட்டுவாங்க. பின்னணியில் இயக்கிய பிஜேபி இதுல தப்பலாம். ஆனால் கண்டிப்பாக மக்கள் இந்த விஷயத்த பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களிடம் இவங்க பண்ண மோசடி, இவங்க எப்படி உச்சநீதிமன்றத்தை ஏமாத்துனாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அவங்களுக்கு தெரியதான் செய்யும். இப்போ ஆடக்கூடிய ரசிகர்கள் ஆடலாம், விஜயை நம்பலாம். அடுத்த கூட்டத்திலாவது அவங்க அத்தனை பேரும் உயிரோட இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வேணா நான் வச்சுக்கிறேன்.
நன்றி.